ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sahaj family. இன்றைக்கி இந்த வீடியோவில் மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறதையும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா மீனுமே இந்த மாதிரி கழுவிட்டு ஒரு தடவை நல்ல தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு தடவை கல்லுப்பு போட்டு தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் புளியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான மசாலா எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மசாலா பவுடரெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாம் க நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குழம்புக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரெண்டு பூண்டு தோல் உரித்து சேர்த்துருக்கேன். பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க மீன் குழம்புக்கு. இதெல்லாம் ஒரு தடவை வதக்கி விட்டதும் இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு சின்ன வெங்காயமும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு பூண்டு சின்ன வெங்காயம். இது கூடவே ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மசாலா புளி தண்ணி எல்லாம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. அடிக்கடி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஏதாவது பத்தலைன்னா கூட சேர்த்து இன்னொரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மீன், அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லா மீனுமே இப்போ சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. எந்த மீனாக இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் குழம்பு செஞ்சு பார்க்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம் லோ ஃப்ளேம்லேயே. பாருங்கள், இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இன்னொரு தடவை மெதுவாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு வந்து செஞ்ச உடனே சாப்பிட்றத விட செஞ்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா மசாலாலாம் அப்போ தான் மீனில் இறங்கியிருக்கும். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு Sahaj Family சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.